அல்லாஹ் பாலிக். என் அன்பு குழந்தையே, அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். சட்டென்று வந்த துன்பம் பட்டென்று காணாமல் போகும். உனக்கு துன்பங்கள் தானாக வந்து உன்னை துவட்டி எடுக்கிறது. எங்கிருந்துதான் வருமோ தெரியவில்லை. எல்லா துன்பமும் எல்லா பிரச்சனைகளும் உனக்காகவே தேடி தேடி வந்து உன்னை துன்பப்படுத்துகிறது. சட்டென்று வருகின்ற இந்த துன்பங்களை பட்டென்று காணாமல் போவதற்காக பாபா நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் ஏற்படவிருக்கிற விபத்துக்களை, பிரச்சனைகளை, தோல்விகளை காணாமல் போவதற்காக உன்னை கண்டு தேடி தேடி வந்து நான் உன்னுடைய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தூர விலக்கி துரத்தி அடிக்கிறேன், துரத்தி அடிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னோடு நான் பயணித்து உன்னுடைய பாதையை, உன்னுடைய பயணத்தை, உன்னுடைய வாழ்க்கையை செப்பனிட்டு தருகிறேன். பயப்படாதே, பயம் கொள்ளாதே, ஒரு காலம் பயம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் உன் வழித்துணை சாயப்பா. உனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறேன். நீயும் பாடுபட்டு வருகிறாய். பாடுபட்டு பாடுபட்டு தேடி தேடி அலைகிறாய். வெற்றியை தேடி தேடி அலைகிறாய். நீ நேர்மையானவனாக இருக்கிறாய், நேரான பாதையிலே செல்லுகிறாய். இந்த வாழ்க்கை என்கின்ற நீண்ட பயணத்திலே நிறைய நிறைய இழந்து போனாய், இழந்து போனாய். இருப்பது இருப்பது என்னவோ அதை வைத்து நீ பொறுப்பாக கடமைகளை செய்கிறாய். நான் உணர்கிறேன். இன்னும் இன்னும் ஒரே ஒரு துளி துன்பம், துளி தோல்வி வந்தால் கூட உன்னால் நிற்க முடியாது. நீ பலமிழந்து போவாய் என்பதை நான் அறிகிறேன். இனிமேல் இனிமேல் உன்னுடைய உன்னுடைய கண்ணீர் துடைக்கப்படும், கண்ணியம் காக்கப்படும். உன்னுடைய பாசம் பாசம் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் விதமாக, மரியாதை கௌரவம் கிடைக்கும் விதமாக இனி வரும் காலங்களிலே நான் நான் உன்னை சீர்தூக்கி செப்பனிட்டு உயரமாக தூக்கி நிறுத்துவேன். மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே. சிரமங்கள் எல்லாம் சரியாகும்.
எப்படி உன்னுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி காணாமல் போனதோ அதுபோல துன்பம், துயரம், பிரச்சனை காணாமல் போகும். சட்டென்று வந்த துன்பங்கள் பட்டென்று காணாமல் போகும். கண்டிப்பாக காணாமல் போகும். உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய, வெல்லக்கூடிய சக்தியை நான் தருகிறேன். இதோ இந்த நிமிடம் முதல் எப்படி முருகனுக்கு அவனுடைய தாயார் சக்தி தேவி வேலை கொடுத்து அந்த வேலின் மூலமாக வெற்றிகளையெல்லாம் பெற வைத்தாளோ, அதுபோல உனக்கு சாயி என்கின்ற இந்த நாமத்தை, சாயிராம் என்கின்ற நாமத்தை நான் தருகிறேன். இந்த நாமத்தை வைத்து உன்னுடைய துன்பங்களை தூர ஓட்டு. இதை சொல்லிக்கொண்டே இரு, உன்னுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும். என் தூணியின் நெருப்பிலே உன்னுடைய துன்பம் காணாமல் போகும். என்னுடைய உதி உன்னுடைய விதியை மாற்றும். நான் இருக்கிறேன், உனக்காக மட்டுமே இருக்கிறேன். உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.